Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நமக்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் மனசுலாயிலோ பாடல் பார்த்தீங்கன்னாக்கா டென் மில்லியன் வியூஸை பெற்றிருக்கு. அதாவது ஒரு கோடி வியூஸை பெற்றிருக்கு. ஒரு லிரிக்ஸ் வீடியோக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் எந்த ஒரு பாட்டுக்குமே கிடைக்கல. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு, அதாவது இந்த பாடலுக்கு ஒரு பயங்கர வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதில் பூரித்து போன மஞ்சு வாரியர் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு ஆங்கில நாளிதழுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, I would see grand songs only in films until I did Manasilayilo அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்கன்னா, பெரிய பெரிய பிரம்மாண்டமான பாடல்கள்லாம் வெறும் படத்துல மட்டும்தான் நான் இவ்வளோ நாளாக பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நான் படத்துல பார்த்ததை நிஜத்துல இப்போ மனசுல பாடலாம் நான் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பிரம்மாண்டமான பாட்டை எப்படி எடுக்கிறாங்கன்றது கண்மூல நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், To see Rajini sir's style in person was an entirely different experience. Rajini சாருடைய இந்த ஸ்டைல், அவருடைய அந்த ஒரு கெத்து, அவருடைய அந்த மாஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேரில் பார்க்கறது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு இப்போ ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஏன்னா மனசுல பாடல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பட்டை கலப்பினுக்கு யூடியூப்ல மட்டுமே இருபதாயிரம் ரீல்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அது போயின்னு இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே அந்த ரீல்ஸ் போட்டு கொண்டாடிருக்காங்க. இப்போ வந்து டுவெல் மில்லியன் வியூஸ் தாண்டி போயின்னு இருக்கு இப்போ அந்த பாடல். வெறும் நாலு நாள் அஞ்சு நாள் தான் அது இந்த பாடல் ரிலீஸ் ஆகி நம்பர் ஒன் பொசிஷன்ல யூடியூப்ல இருக்கு. வேற லெவலில் கலக்கினுக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னாக்கா கேரளால வேற லெவலில் போயிடுச்சுங்க. அவங்க அதை கொண்டாட்டி தீர்த்துன்னு இருக்காங்க அந்த படத்தை பத்தி. அதுலயும் மஞ்சு வாரியர் அவர்கள் இந்த படத்தை பத்தி பேசுறாங்க. ஞானவேல் அவர்கள் வந்து இந்த படத்தை பத்தி பேசும்போது ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. ரஜினி சாருடைய ஒய்ஃபா இந்த படத்துல நான் வந்து ஒரு கேரக்டர் பண்றேன். என்னோட பிரசன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானதா இருக்கும். அவரோட கேரக்டருக்கு இது ஒரு பெரிய இன்ஃபுளுன்ஸா இருக்கும். என்னோட கேரக்டர் எனக்கு இந்த மாதிரி படம் பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. ரஜினி சார் கூட ஸ்கிரீன் ஷேர் பண்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கௌரவமா நான் நினைக்கிறேன். அவர் மேல எந்த அளவுக்கு ஆடியன்ஸ்லாம் ஒரு பெரிய அன்கண்டிஷனல் லவ் வச்சிருக்காங்கன்றது தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க.